உங்களுக்கு ஒரு உதாரணத்தை நான் கூறலாம் என்று நினைக்கின்றேன். பேராசிரியர் சிவத்தம்பி எங்களுடைய வடமராட்சி மண்ணை சேர்ந்த ஒரு மிக முக்கியமான ஆளுமை, பேராளுமை. அவர் அந்த எங்களுக்குரிய எங்களுடைய ஊடக கற்கைகள் சார்ந்த ஒரு விடயத்தை கூறும்போது எங்களுக்கு ஒரு பெரிய வழியை காட்டி சென்றிருந்தார். உங்களுக்கு தெரியும், நாங்கள் இன்றைக்கு இந்த லிட்ரஸி என்ற ஒரு ஆங்கில பதத்தை நாங்கள் பயன்படுத்துகிறோம். லிட்ரஸி என்றால் எழுத்தறிவு என்று பொருள். எழுத்தறிவு என்றால் எழுத வாசிக்க இருக்கக்கூடிய அறிவு. ஆனால் இந்த எழுத்தறிவு என்பதை நாங்கள் ஒரு நாட்டிலே இருக்கக்கூடிய கல்வி அறிவு பெற்றவர்களை சுட்டி காட்டுகின்ற, அடையாளப்படுத்துகின்ற ஒரு எண்ணக்கருவாக நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் ஊடக கற்கைகள் சார்ந்து வருகிற போது மீடியா லிட்ரஸி என்ற ஒரு வார்த்தை ஆங்கிலத்திலிருந்து எங்களுக்கு தரப்பட்டிருந்தது. அதாவது ஊடகம் எழுத்தறிவு. அப்ப நாங்கள் அந்த வார்த்தையை நாங்கள் பயன்படுத்தும் போது நேரடியாக பயன்படுத்துகிறோமானால் அது ஊடக எழுத்தறிவாக வரும். அதாவது ஊடகங்களில் வரக்கூடிய விடயங்களை எழுதவும் வாசிக்கவும் தெரிந்திருக்கக்கூடிய ஆற்றல். ஆனால் உண்மை அப்படி அல்ல. பேராசிரியர் சிவத்தம்பி அதை கட்டுடைத்து ஆராய்ந்து அதற்கு ஒரு புதிய பதத்தை அறிமுகப்படுத்தினார். ஒரு லிட்ரஸி என்ற ஒரு ஆங்கில பதம் தனித்து இயங்கும் போது அது எழுத்தறிவை சொன்னாலும், மீடியா லிட்ரஸி என்று வரும்போது அது ஊடக எழுத்தறிவு அல்ல, அது ஊடக விளங்கறிவு என்று சொன்னார். அதாவது ஊடகங்களை விளங்கிக் கொள்கின்ற அறிவு, ஊடகத்திலே வரக்கூடிய விடயங்களை கட்டுடைத்து பார்க்கின்ற அறிவு, அதிலே வரக்கூடிய விடயங்களினுடைய பின்புலத்தை, அரசியலை உணர்ந்து கொள்கிற அறிவு. ஆகவே இந்த விளங்கறிவு என்ற பதம் அவராலே அறிமுகப்படுத்தப்பட்ட போது அதை நாங்கள் அறிந்த போது உண்மையிலே பெருமைப்பட்டோம். ஏனென்றால் எங்களுடைய தமிழினுடைய செழுமை அத்தகையது. எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த ஆங்கில பதங்களை நாங்கள் தமிழ்படுத்தி நாங்கள் வருகின்ற போது எங்களுடைய செழுமை மிக்க தமிழ் மொழியின் பாலே நாங்கள் அதை கட்டுடைத்து நாங்கள் எங்களுக்கான அந்த பதமாக நாங்கள் உள்வாங்குகின்ற போது எங்களுடைய மொழியின் செழுமை எங்களுக்கு தெரிய வருகிறது.